Hi, happy Tuesday. இன்றைக்கி நம்மளோட டே ஃபோர் தேர்ட்டிக்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. அலாம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே எழுந்திரிச்சு உட்காந்து அலாரம் அடிக்குதா அடிக்குதான்னு பார்க்குற கேஸ் தான் நம்ம. அந்த மாதிரி தான் இன்றைக்கும் ஆச்சு. ஸோ எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறமா வாசல் பெருக்கி கோலம்லாம் போட்டு விட்டுட்டு நேராக பூஜை ரூமுக்கு வந்தாச்சு. பூஜை ரூமில் வந்து பூஜை வேலையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால மார்னிங் சிக்ஸ் டு செவன் ஹோரையிலே நான் பூஜை பண்ணி முடிச்சிடுவேன். அது என்னோடய மைண்டில் ஃபிக்ஸும் ஆகிடுச்சு. அதனால் நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன். முருகருக்கும் வேலுக்கும் பால், விபூதி, பன்னீர் வச்சு இன்றைக்கி நான் அபிஷேகம் பண்ணிட்டேன். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சாமிக்கு அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. பால் இல்லை தயிர் இல்லைன்னு யோசிக்காமல் சுத்தமான தண்ணீர் விட்டு கூட நம்ம மனசு நிறைவோடு பூஜை பண்ணலாம். முருகர் கண்டிப்பாக அதை ஏற்றுப்பாருங்க. நான் அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு தீப தூபம்லாம் காணிச்சு அபிஷேகத்தை முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அழகாக அலங்காரம் பண்ணி அவங்கள பூஜை ரூம்லேயும் வச்சுட்டேன். நான் வெற்றிலை தீபம் போடுறதுக்காக ஒரு தாம்பூலத்தட்டில் மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு மேலே சுத்தமான வெற்றிலையை வச்சு வெற்றிலைக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக அரேஞ்ச் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே ஆறு அகல் விளக்கு எடுத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அதுக்கு மேலே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ஷட்கோணம் வரைஞ்சி வெற்றிலை தீபம் வச்ச தட்டை அதுக்கு மேலே வச்சு நம்ம வேண்டுதலை மனசில் நினச்சிக்கிட்டே ஒவ்வொரு தீபமாக நான் ஏற்றி வச்சுக்கிட்டேன். வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு நான் ஆறு வாரம் தீபம் ஏற்றிட்டேன், எனக்கு என்னோடய வேண்டுதல் நிறைவேறலை அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம யோசிக்கக்கூடாது. முருகர் மேலே முழு நம்பிக்கையோடு தொடர்ந்து ஏற்றிட்டே வாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். என்னோடய பூஜையை நான் இன்றைக்கி மனசு நிறைவோடு நிறைவேற்றிட்டேன். Thanks for வாட்சிங். பாய்.